ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபல உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் விரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் புற சமய தூடணம் எனும் தலைப்பில் ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் மனிதர்களாகிய நாம் பரம்பொருளான சிவபெருமானை நம்முடைய அறிவால் தெளிந்து உணர வேண்டும் என்று கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஆறு சமயமும் கண்டவர் கண்டிலர், ஆறு சமய பொருளும் அவனிலன், தேருமின் தேறி தெளிமின் தெளிந்தபின் மாறுதல் இன்றி மனை புகலாகுமே. ஆறு சமயமும் கண்டவர் கண்டிலர். இங்கே ஆறு சமயம் என கூறப்படுவது பைரவம், காளாமுகம், பாசுபதம், சௌரம், கௌமாரம் மற்றும் காணாபத்தியம் என்ற ஆறு சமயங்கள் சொல்லப்படுகின்ற நெறிகள். எவரொருவர் இந்த ஆறு சமயங்களில் சொல்லப்பட்ட நெறிகளை தெரிந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கடவுளை கண்டிருக்கிறார்களா என்றால் இல்லை. ஆறு சமய பொருளும் அவனிலன். ஒருவேளை இந்த ஆறு சமயங்களில் சொல்லப்பட்டுள்ள மெய்ப்பொருள்தான் பரமன் என்றால் அதுவும் இல்லை. பிறகு பரம்பொருளான இறைவன் யார் என்றால் தேருமின் தேறி தெளிமின் தெளிந்தபின். உலகத்தாரே, ஒரு உண்மையை உணருங்கள், பரம்பொருளான சிவபெருமானை உணர்ந்து அறியுங்கள். தேருமின் என்றால் உணர்ந்து அறிய வேண்டும், அறிந்து தெளிவடையுங்கள், தெளிமின். அவ்வாறு உண்மையை உணர்ந்து அறிவால் உணர்ந்து தெளிந்து அவ்வாறு தெளிந்தபின் மாறுதல் இன்றி மனை புகழாமே. தடையின்றி நாம் பேரின்ப வீட்டை அடையலாம் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஆறு சமயமும் கண்டவர் கண்டிலர், ஆறு சமய பொருளும் அவனிலன், தேருமின் தேறி தெளிமின் தெளிந்தபின் மாறுதல் இன்றி மனை புகழாமே. ஆறு சமயங்களான பைரவம், காளாமுகம், பாசுபதம், சௌரம், கௌமாரம் மற்றும் காணாபத்தியம் இந்த ஆறு சமய நெறிகளை கண்டவர்கள் கூட கண்டதில்லை பரம்பொருளை. அந்த ஆறு சமயங்களும் கூறுகின்ற மெய்ப்பொருளும் அல்ல அந்த பரமன். எனவே உலகத்தாரே, ஒரு உண்மையை உணருங்கள். அந்த உண்மையை உணர்ந்து அறியுங்கள். அவ்வாறு அறிந்து தெளிவடையுங்கள். அவ்வாறு அறிந்து தெளிந்து தேர்ந்தபின் தடையின்றி பேரின்ப வீட்டை அடையலாம். அதாவது பரம்பொருளான சிவனை நம் அறிவால் உணர்ந்து அதன் வழி நடந்தால் நாம் தடையின்றி பேரின்ப வீட்டை அடையலாம் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.